வணக்கங்க. நம்மளுடைய கொங்கு மண்டலத்தில் விதை திருவிழாவும் உணவு திருவிழாவும் வருது கோபிச்செட்டிப்பாளையத்தில். எப்போன்னு பார்க்குறீங்களா?
ஆடி
4ஆம் தேதி, ஜூலை 20ஆம் தேதி வருகின்ற சனிக்கிழமைங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்தினம் கோபியில் ராமாயம்மாள் கல்யாண மண்டபம். நீங்கள் வந்து சத்தியமங்கலத்திலிருந்து போகும்போது கோபிக்கு முன்னாடி ஒரு என்ட்ரன்ஸ் ஆர்ச் ஒன்று இருக்குமுங்க. ஆர்ச்சுக்கு இடதுபுற பக்கமாக இருக்கக்கூடிய மண்டபம் தான் ராமாயம்மாள் திருமண மண்டபம். அதே நீங்கள் வந்து கவுந்தப்பாடியிலிருந்து வரீங்க அப்படின்னா கோபியினுடைய முக்கியமான இதெல்லாம் தாண்டி வரும் பொழுது அந்த ஆர்ச்சுக்கு ஒட்டியே அந்த மாதிரி வரும். இந்த இதில் உணவு திருவிழாவும் விதை திருவிழாவும் எப்போ நடக்குது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். 8 மணியிலிருந்து இரவு 7 மணி வரைக்கும் நடக்குது. நிறைய வல்லுநர்கள் வர்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களெல்லாம் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. நல்ல உணவு நமக்கு கொடுக்க போகிறாங்க. அந்த நல்ல உணவு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம உயிர் வாழ்றதே வந்து அந்த அந்த ஒரு வயிற்றுக்கு தான் இல்லைங்களா? இந்த நிகழ்வின் சிறப்புகள்னு பார்த்தோம் அப்படின்னா பாரம்பரிய காய்கறி விதைகளுங்க, கிழங்கு விதைகளுங்க, அதுக்கப்புறம் வந்து நெல் ரகங்களுங்க, இது மாதிரி இது எல்லாமே வந்து காட்சிப்படுத்துகிறாங்க. அடுத்தது வந்து ஒரு 200க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு இந்த பாரம்பரிய விதை நெல்லை வந்து பகிர்றாங்க. குழந்தைகளுக்கான பாரம்பரிய விளையாட்டுகள், மண்பாண்டம் செய்தல், கைவினை பொருட்கள் செய்தல், இந்த பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பாரம்பரிய கலை நிகழ்வு நடக்குதுங்க. சிறப்பு விருதுகள், நாட்டு மாடுகள், கல்லூரி மாணவர்கள் இவங்க எல்லாமே வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கிறாங்க, பங்கேற்கிறாங்க. விற்பனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி விதைகள், கீரைகள், கிழங்குகள், காய்கறிகள், மர வகைகள், மரக்கன்றுகள், அதுக்கப்புறம் இயற்கை உணவுப் பொருட்கள், சிறுதானியங்கள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்து பண்டங்கள், இது மாதிரி எண்ணற்ற வகைகளை வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வச்சுருக்காங்க. மதியம் நல்ல சோறு, தமிழர் மரபுகளின் சங்கமமும் இணைந்து வழங்கும் அறுசுவை உணவு. இந்த அறுசுவை உணவு என்ன உணவு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை சம்பா பழ கேசரி, திருச்செங்கோடு சம்பா மூங்கில் குருத்து சாதம், வாசனை சீரக சம்பா பிரியாணி, முளை கட்டிய கம்பு பாயாசம் உட்பட்ட 10 உணவுப் பொருட்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரம்பரிய அரிசியிலிருந்து மற்றும் சிறுதானியத்திலிருந்து சமைத்து கொடுக்குறாங்க. இது அனைத்தும் மிக குறைந்த விலையில்னு போட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம ஒன்று செய்கிறோம், சமைச்சு பார்க்குறோம். இந்த சமைச்சு பார்க்கறது அவங்க ஒரு வல்லுநர் செய்யும் பொழுது இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம இன்னும் எப்படியெல்லாம் முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுலேருந்து கற்றுக்கலாமுங்க. அது அது ஒரு படிப்பினை நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தலைமை அப்படின்னு பார்க்கும் பொழுது SR Sundararaman ஐயா அவர்களுங்க. இவங்க வந்து தாளாண்மை பண்ணையம் தலைவர், தமிழக உழவர் தொழில்நுட்ப கழகம், சத்தியமங்கலம். சிறப்புரையாளர்கள்னு பார்க்கும் பொழுது அழகேசன் ஐயா அவர்கள், KVK வேளாண் அறிவியல் நிலையம், கோபிச்செட்டிப்பாளையம். அவர் வந்து இயற்கை வேளாண்மையில் மத்திய மாநில அரசுகளின் பங்கை பற்றி நம்ம கிட்ட பேசுறாருங்க. அடுத்தது ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள், ஆழியாறுல இருந்து வாழ்வியலும் விண்ணியலும், இந்த விண்ணியலையும் வந்து வாழ்வியலையும் இது எப்படி நம்ம வந்து அதை வச்சு விண்ணியலை வச்சு நம்ம வாழ்றது அப்படின்னு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்புங்க. கண்டிப்பாக அவசியம் எல்லாரும் கேட்க வேண்டியது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துரைசிங்கம் ஐயா அவர்கள். இவர் வந்து தலைவர், நமது நெல்லை காப்போம் அமைப்பு. இவர் வந்து விதை நெல் பகிர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது பண்றாருங்க.
அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு, அதாவது நம்ம உடம்புக்கு மருந்தே வேண்டாம், நல்ல சாப்பாடு இருந்தா போதும் அப்படிங்கிறத வந்து நம்ம ராஜமுருகன் ஐயா அவர்கள் நல்ல சோறு திருச்செங்கோட்டுல இருந்து வந்து நம்ம அதை பத்தி சொல்றாருங்க. அடுத்தது மோகன்ராஜ் ஐயா அவர்கள் மோகன் நர்சரி கருமத்தம்பட்டி, ஏன் வேண்டும் நாட்டு மரங்கள் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்குறாருங்க. அடுத்தது படையல் சிவா அண்ணா. படையல் சிவா அண்ணா அப்படின்னாவே அடுப்பில்லா சமையலுக்கு வந்துருவாருங்க. அவருடைய அடுப்பில்லா எண்ணெய் இல்லா சமையல் எப்படி அப்படிங்கிறத பத்தி அவர் சொல்றாருங்க. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா சரவணகுமார் MDS அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேதாரண்யம் 1000த்திற்கும் மேற்பட்ட நெல் ரகங்களை காட்சிப்படுத்துதல். இவங்க வந்து அவருடைய இது வரைக்கும் சேகரித்து எடுத்து வச்ச நாட்டு பாரம்பரிய நெல் ரகங்களையும் எல்லா ரகங்களையும் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இது மட்டுமல்ல, சிறப்பு விவாத மேடை, நமது நிலத்தில் எதை விளைவிக்கின்றோம், எதை உண்கின்றோம், உழவு உணவு உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுரை பாமையன் ஐயா அவர்கள், பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா செயலாளர் தமிழக உழவர் தொழில்நுட்ப கழகம் திருமங்கலம் மதுரை, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், விவசாயிகள், விற்பனையாளர்கள், KVK இவங்க எல்லாமே வந்து பங்கேற்கிறாங்க இந்த மேடையில, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைக்கிறது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு. ஏன் நம்ம இதுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ளார முக்கியமா தேவை இல்லைங்களா? நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நஞ்சில்லா உணவு நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய பாட்டனும் பூட்டனும் நமக்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷத்தை அதை அப்படியே எடுத்துட்டு போய் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கண்டிப்பா கொடுக்கணும். கொடுத்தே தான் ஆனாதான் நம்மளுடைய கடமையை நம்ம முடிக்கிறோம் அப்படின்றத அர்த்தமுங்க. அந்த ஒரு விஷயத்திற்காக நம்ம வந்து நம்மளுடைய அதுக்கு ரொம்ப முக்கியமான பகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய வித்துங்க, நெல் ரகங்களோ இல்லை வந்து விதை ரகங்களோ எல்லாமே இந்த பாரம்பரிய வித்துக்களை வந்து நம்ம இதை பரவலாக்கம் பண்ணி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமைங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா விதையெல்லாம் வந்தாச்சு, விவசாயம் பண்ணியாச்சு, அது எப்படி சிறப்பாக நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமுங்க. இந்த நலபாகு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நலபாகு அப்படின்னு பாருங்க, அடுப்பு இல்லாம ஒருத்தவங்க வந்து சமையல் செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. நமக்கெல்லாம் அது விந்தையா இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம அப்படி மாறிட்டோம். அப்ப இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும். இப்போ அந்த காலத்து விளையாட்டு என்ன மாதிரிலாம் விளையாட்டுன்னா நல்லா சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடல் பயிற்சி வேணும். அதே நம்ம விவசாயம் செய்யும் போதே உடல் பயிற்சி நமக்கு நிறைய கிடைக்குது. அது இல்லாம இன்னும் நிறைய விளையாட்டுகள் இதை எல்லாமே நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்கணும். என்னைக்குமே வந்து உள்ளூர் மாடு விலை போகாது அப்படிங்கும் பொழுது நம்ம வீட்டுல நம்ம சொல்றதை காட்டிலும் இன்னொருத்தவங்க வந்து அதை சொல்லும் பொழுது அவங்களுக்கான புரிதல் இன்னும் நல்லா இருக்கும். அதனால கண்டிப்பா நம்ம கொங்கு மக்கள் எல்லாருமே வந்து இதை பயன்படுத்திக்கணும். கொங்கு மக்கள் மட்டுமல்ல, அனைத்து விவசாயிகளும் இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நம்ம வந்து தாழ்மையா கேட்டுக்கிறோம். அனைவரும் வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.